வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. காலி அக்னிவன பகுதியில் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் புஸ்ஸ சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சகர் ஒருவர் பலியாகியுள்ளார். இந்த கொலையை செய்வதற்காக மூன்று பேர் பிரவேசித்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவர்கள் பயணித்ததாக கருதப்படும் இரண்டு உந்துருளிகளும் மூன்று தலைக்கவசங்களும் யக்கலமுள்ள பகுதியில் வைத்து கைப்பற்றப்பட்டுள்ளன. உயிரிழந்த நபர் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் சேவையிலிருந்து விலகியிருந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்காக ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. பாணந்துறை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் பாணந்துறையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் தொடருந்தின் இயந்திர கோளாறு காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதான கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. Kachaitheevu புனித அந்தோனியார் ஆலய வருடாந்திர திருவிழா இன்றைய தினம் ஆரம்பமாகிறது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பில் ஆயர் இல்லம், இலங்கை கடற்படை, இந்திய உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் நெடுந்தீவு பிரதேச செயலகத்துடன் இணைந்து அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. நாளை காலை நடைபெறவுள்ள திருநாள் திருப்பலியுடன் திருவிழா நிறைவு பெறும் என யாழ்ப்பாண மாவட்ட மறை மாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். வழமை போல இந்த வருடமும் இந்திய இலங்கை பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் கலந்து கொள்கின்றனர். இன்று மாலை நான்கு மணி அளவில் திருச்செபமாலையும் அதனைத் தொடர்ந்து திருச்சிலுவை பாதை, திருப்பலி, கருணை ஆராதனை என்பன நடைபெற உள்ளன. இதனை அடுத்து புனித அந்தோனியாருடைய திருச்சொரூப பவனி நடைபெற உள்ளது. நாளை காலை ஏழு மணிக்கு திருநாள் திருப்பலி ஆயர் தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளதாக யாழ்ப்பாண மறைமாவட்ட குறுமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிப்படைந்துள்ளன. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் பன்னிரண்டாவது கிலோமீட்டர் தூண் அருகே மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. எனவே மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு காவல்துறை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உள்ளிட்ட நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்வதையும் ஆதரிப்பதையும் தவிர்க்குமாறு பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இதன் நிர்வாக பணிப்பாளர் ரோஹிணி கெட்டியாராச்சி இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை திங்கட்கிழமை முதல் இருபதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். வெளிவேறிய அரளிய ஹஸ்தக சந்தி பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் ஒருவர் கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு ஒன்பது மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. வெளிவேறிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எம்பரளுவ வீதியின் அரளிய ஹஸ்தக சாந்திக்காரர்கள் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் உடுகம்பொல பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் அல்லது சந்தேக நபர்கள் தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் வெளியேறிய போலீசார் உள்ளிட்ட மூன்று விசாரணை குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளன. களுத்துறை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் விஜயமான ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அதன்படி அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்ததாக கூறப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சிக்கான புதிய தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் நியமனம் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் களுத்துறை தொகுதி அமைப்பாளராக நியமிக்கப்பட்ட லக்ஷ்மண் விஜயமான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனா ரத்னவை களுத்துறை மாவட்ட தலைவராக நியமிப்பதற்கு தனது எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். தேசிய அடையாளத்தை உறுதிப்படுத்துதல் கடிதங்களை பெற்றுக் கொள்ளுதல் தொடர்பில் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு விசேட அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை ஆட்பதிவாளர் திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் தேசிய அடையாளத்தை உறுதிப்படுத்தும் கடிதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அத்தோடு காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா ஆகிய இடங்களில் உள்ள டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கிளைகளில் தேசிய அடையாளத்தை உறுதிப்படுத்துதல் கடிதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹினிதும வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள ஹிங்கங்கையில் நீராட சென்ற இருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முப்பத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய இருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பல்லவராயன் காட்டு சந்தியிலிருந்து கிராஞ்சி பொன்னாவெளி வரை பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரமான வீதி புனரமைப்பு பணிக்கான ஆரம்ப நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பாஸ்கரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர்.
பேருந்துள்ள அவர்களுக்கான அடிக்கட்டுமான என்ன அடிக்கட்டுமான வேலைகளை செய்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு வீதி இருக்குமாக இருந்தால், குளங்கள் இருக்குமாக இருந்தால், மீன்பிடிக்கு ஏதுவான தொழில்துறை இருக்குமாக இருந்தால், இவர்கள் இங்கு இருக்கின்ற மக்கள் யாருக்கிட்டையும் கையேந்தி வாழுகின்ற மக்கள் அல்ல. அதன் காரணமாக எங்களுடைய மனசுல வருகின்ற ஒரு கேள்விதான் வேறுடாப்பா. நாடு முழுவதும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தை எடுத்து பார்த்தா எல்லா வீதிகளுக்கும் காப்பீடு போட்டிருக்கிறானுங்க. கம்பஹா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டா எல்லா வீதிகளுக்கும் காப்பீடு போட்டிருக்காங்க. எங்களுக்கு முக்கியமான வீதிகளுக்கு கூட புனரமைக்கப்படவில்லையே என்கின்ற என்ன கேள்வி நொந்து கொண்டு. அப்ப அதனால வேண்டி கடந்த மாதம்னா கடந்த அதுக்கு முதல் மாதம் இருபத்தெட்டாம் திகதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் நம்முடைய ஜனாதிபதியும் கலந்து கொண்டார், அனுரகுமார திசாநாயக்கம் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு இங்கே இருக்கின்ற அதிகாரிகள்ட்ட கேட்டான்னா, இம்முறை உங்களுக்கு தேவையான பணத்தை ஒதுக்குறோம்.
இலங்கை தமிழர் மத்தியில் நவீன ஓவியத்தை பிரபலப்படுத்திய மாட்கு அவர்களின் கலை படைப்புகளை ஒன்று திரட்டி மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் காண்பிய காட்சி நேற்றைய தினம் வியாழக்கிழமை மன்னாரில் ஆரம்பமாகியுள்ளது. மன்னார் வயல்வீதி சின்னக்கடி என்ற இடத்தில் எதிர்வரும் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணி வரை குறித்த கண்காட்சி இடம்பெறவுள்ளது. மாட்கு அவர்களின் மாணவர்கள் மற்றும் குடும்பத்தார் இணைந்து குறித்த காண்பிய காட்சியை ஏற்பாடு செய்துள்ள நிலையில் மாட்கு அவர்களால் உருவாக்கப்பட்ட நூற்றுக்கும் அதிகமான கலை படைப்புகள் மக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே குறித்த கண்காட்சியை அனைவரும் வருகை தந்து பார்வையிடுமாறு ஏற்பாட்டு குழுவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிளிநொச்சி சேவை சந்தை வியாபாரிகளின் கோரிக்கை சம்பந்தமாக ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பேசப்படும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மூன்றாவது நாளாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சேவை சந்தை வர்த்தகர்களை சந்தித்த போதே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
வந்து அப்ப அந்த மார்க்கெட்ல இருக்கின்றவர்கள் எடுத்துக்கொண்டாலும் அன்பானவர்கள். அதனால வேண்டி ஒரு சில மார்க்கெட்ல எடுத்துக்கொண்ட மார்க்கெட்ல இருக்கின்ற சண்டியர்கள் இருக்கின்றார்கள், என்ன மார்க்கெட்ல இருக்கின்ற காடையர்கள் இருக்கின்றார்கள், அப்படியெல்லாம் இருக்குது. ஆனா இங்க அப்படி இல்லை, சரியா? அப்ப அதனால வேண்டி இங்க இருக்கின்ற உங்களோட இந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால வேண்டி நான் இன்றைக்கு ஒரு பக்கத்துல இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் என்ற வகையிலையும் அதே நேரத்தில் கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையிலும் எனக்கும் ஒரு கடப்பாடு இருக்கின்றது. ஒன்று. ரெண்டாவது, கடந்த பொது தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் எங்களை நம்பி நீங்க வாக்களிச்சிருக்கிறீங்க பெருவாரியானாக்கள். அதனால வேண்டி அந்த வாக்களித்த மக்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்றோம். அதே நேரத்தில் அந்த அந்த வாக்களிப்பினுடைய நோக்கம் வேற எதுவுமல்ல, உண்மையிலேயே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை நியாயமான முறையில தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக பெண் பிரதமரை வழங்கிய நாடு இலங்கை. அதன் பின்னர் அரசியல் வளர்ச்சியில் பெண்களின் பங்களிப்பு குறைவாக காணப்படுகின்றது. எனவே இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெண்கள் போட்டியிட்டு அரசியல் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய போலீஸ் மா அதிபராக நியமனம் பெற்றுள்ள எம் என் எஸ் நுவான் மெண்டிஸ் நேற்றைய தினம் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். மட்டக்களப்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டதுடன் அவருக்கு போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையும் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலரத்னவின் தலைமையில் இடம்பெற்ற இப்பதவி ஏற்பு நிகழ்வில் மாவட்டத்தின் பதினைந்து போலீஸ் நிலையங்களினதும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள், மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள் உட்பட மாவட்டத்தின் பிரதான போலீஸ் அதிகாரிகளும் பங்கெடுத்திருந்தனர். மன்னார் அல் அஸ்கர் தேசிய பாடசாலையின் பழைய மாணவர் சங்கம் பாடசாலை சமூகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்த நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணியளவில் பாடசாலை பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது.
பள்ளிவாசலுடைய பேஷிவா
الرحمن الرحيم في الميزان.
நிகழ்வாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
அஸ்ஸலாமு அலைக்கும் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே.
எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு விடயம்.
أكبر الله إلا الله محمد.
மன்னார் அல் அஸ்கர் தேசிய பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலனை கருத்தில் கொண்டு சி எஸ் சுலைமான் பவுண்டேஷன் அமைப்பினால் எட்டு லட்சம் பெறுமதியான நீர் சுத்திகரிப்பு இயந்திரம் நேற்றைய தினம் பாடசாலை அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மன்னார் உப்புக்குளத்தைச் சேர்ந்த மர்ஹூம் ஷேக் சுலைமான் முகமது தௌபிக் அவர்களின் நினைவாக சி எஸ் சுலைமான் பவுண்டேஷன் அமைப்பினால் குறித்த நீர் சுத்திகரிப்பு இயந்திரம் கையளிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் வழி நடத்தலுக்கு அமைய தேர்தல் பணிகளுக்கான திகதிகளை நிர்ணயிக்கவில்லை. ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைவாகவே தீர்மானம் எடுக்கப்பட்டது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் வினவிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட ஏனைய மாநகர சபைகளுக்கான மேயர் வேட்பாளர்கள் யார் என்பதை பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதி அறிவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். அடுத்த வாரம் கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் தேசிய வேட்புமனு தயாரித்தல் குழு கூடவுள்ளதாகவும் அதன் பின்னரே வேட்புமனு தாக்கல் குறித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் திஸ்ஸ அத்தநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். எனக்கு தெரியாமலே ஐக்கிய தேசிய கட்சி களுத்துறை மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து என்னை நீக்கி இருக்கின்றது. கட்சி தலைமையின் இந்த தீர்மானத்தால் விரக்தி அடைந்திருக்கின்றேன். அதனால் எதிர்காலத்தில் அரசியல் தீர்மானம் ஒன்றை எடுப்பது குறித்து ஆராய்வேன் என்று ஐக்கிய தேசிய கட்சி களுத்துறை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் விஜயமான தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய மாவட்ட தலைவர் மற்றும் தொகுதி அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஸ்ரீ கொத்த கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது களுத்துறை மாவட்ட தலைவராக இருந்து வந்த லக்ஷ்மண் விஜயமான நீக்கப்பட்டு களுத்துறை மாவட்ட தலைவராக ராஜித சேனா ரத்ன நியமிக்கப்பட்டிருந்தார். இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது top twenty four செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.